ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து எங்கள் ஊரில் கருநாளை முன்னிட்டு சாமி கும்பிட்றோம். சாமிக்கு பேர் வந்து காமட்டா. அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். என் வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கும்மி அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஏஜுக்கு அட்டன் பண்ணாத சின்ன பிள்ளைங்க தான் இந்த காமட்டா தூக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடைக்குள்ளே வந்து சாண பிள்ளையார், ஆவாரம்பூவு, வேப்பந்தழை இதெல்லாம் இருக்கும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே க அந்த குளத்துல விட்டுடணும். திரும்பவும் கும்மி அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளத்துல மண் எடுத்துகிட்டு வந்து அதை சாமி மாதிரி செஞ்சுக்கணும். காமட்டா சென்டரில் இருக்கிறது காமட்டா ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு ரெண்டு ஒய்ஃபு. கையாலே இந்த சாமி செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தெளிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப குங்குமம் தெளித்து சாமிக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்க மேலே.
அப்புறம் நகையெல்லாம் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டியானம், அட்டிகை, கண்ணடக்கம் இதெல்லாம் வந்து மேலே போட்டு விடுவாங்க. தாலியெல்லாம் பெண்கள் சுமங்கலியெல்லாம் வந்து தாலியை கழட்டி சாமி கழுத்தில் போட்டு திரும்ப குங்குமம் வச்சு கொடுப்பாங்க. அதை நம்ம கழுத்தில் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மாங்கல்யம் நல்லா நீடிச்சு இருக்கும்னு ஐதீகம். பூ வச்சு விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேடிக்கை பார்க்குறாங்க நீ.
அது போக நண்டினா போறானேன்னு பார்த்தோம், வேற ஒண்ணும் இல்லையா?
வார பூவார ஐவானோ தட்டிங்க
வார பூவார
தட்டிங்க தட்டிங்க பொண்டாட்டி தலை மேல என்னடி
தட்டிங்க பொண்டாட்டி தலை மேலே என்னடி பொங்கராயம் பண்ணி போட்ட கோதுமணி ரவாட
பொங்குராயம் பண்ணி போட்ட கோதுமணி ராவர
செக்க சேவந்தவ சித்தாடி காரிவ
கேச வந்தவ
சித்தாட காரிவ
வேலி மொள மொளங்க வரகனி வரடி
வேலி முள முழங்க வாரகண்ணி யாரடி வெள்ளரிக்காய் கொள்ளையிட வாராளா ராசியா
ஆத்திலே போக போக அடுத்து செ ஆ வெள்ளரிக்காய் கொள்ளையிட வாராளா ராசியா ராசியா சொல்லு ராசிப்பட்டினம் வரியா
ராசியா ராசியா ராசி படனம் வரையோ ராமசாரம் வரையோ.
சென்டரில் இருக்கிறது ஆண் தெய்வம், பக்கத்தில் ரெண்டு சைடும் இருக்கிறது வந்து பெண் தெய்வம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொண்டா.
தீபாராதனை கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் ஊர் முருகன் கோயில் மலை மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கும்மி அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வெளியே வீடியோ எடுக்கலாமா கிளாஸ் இருக்கா? இரு வண்டி போட்டோம்.
தும்பி பறக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சாமி பாட்டு பாடிக்கிட்டு கும்மி அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
படைக்க போகுது.
வேளாண்ல சுசி.
என்ன மெட்டியா என்ன?